Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் அளவுள்ள ஒரு எம்டி லேண்டு தான் பார்க்குறோங்க. இந்த எம்டி லேண்டு பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாங்க. பொள்ளாச்சியிலேருந்து வடக்கு வந்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தார் ரோடு பேஸுங்க, ஃபுல் தார் ரோடு பேஸு. கிட்டத்தட்ட ஒரு 200 அடி 250 அடி இருக்குங்க வருங்க. தார் ரோடு பேஸு அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் தென்னந்தோப்புகள் இருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடலை பயிர் வச்சுருக்குறாங்க. அதனால தான் உள்ளே போய் நாங்கள் வீடியோ எடுக்கலை. எல்லா பக்கம் போய் வீடியோ எடுப்போம். முதல்ல இந்த பயிர் வச்சுருக்கிறனால நாங்கள் முன்னாடியே நின்றுட்டோம். ஏன்னா உள்ளே போகக்கூடாதுங்க பயிர் இருக்கும்போது. அதனால் முன்னாடி இருக்குது. EB line பாருங்க போகுது. இது என்ன எதுக்கு காட்டுறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கரண்ட்டு நாளைக்கு ஏதாவது யூஸ் ஆகும்னா நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு EB line முன்னாடியே போகுதுங்க. அது வந்து அது ஒரு பார்டரு, இது ஒரு பார்டரு, அதுக்கு முன்னாடி காமிச்சோம் பாருங்கள், அது ஒரு பார்டரு. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சுற்றிலும் பார்த்திங்கன்னா சம சதுரமாக இருக்குதுங்க. எங்கேயும் இழுக்காமல் அருமையாக அமைஞ்சிருக்குது. இதுக்கு என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பூமி பிடிச்சதுங்கிற பட்சத்தில் நம்ம குறைச்சி கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூமி வேறு ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தால் உடனே கால் பண்ணுங்கள். நாங்கள் நல்லபடியாக பேசி பண்ணி கொடுக்குறோம். இந்த பூமி மட்டும் இல்லைங்க, நிறையா பூமி நம்மக்கிட்ட இருக்குது. இந்த சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.